கூவத்தூரில் trisha தான் கேட்டான்.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ரீசெண்டாக சோஷியல் மீடியால ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்க நியூஸ் தான் trishaவை பத்தி ஏவி ராஜு, அதாவது அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ வந்து ரொம்பவே கொச்சையா பேசியிருக்கிற விஷயம் சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு. ஸோ அது என்ன இஷ்யூங்கிறத இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. இப்போ ரீசெண்டாக தான் நம்ம mansokralikhan வந்து trishaவை பற்றி ரொம்பவே கொச்சையாக சில வார்த்தைகள் வந்து பேசி அது பெரிய பிரச்சனையாச்சுன்னே சொல்லலாம். எல்லாருமே அதுக்கு கண்டனம் தெரிவிச்சாங்க. trishaக்கு trishaவும் அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறமா mansokralikhan தன்னோட தப்பை உணர்ந்து மன்னிப்பும் கேட்டாங்கன்னே சொல்லலாம். ஸோ இது நடந்து கொஞ்ச நாள்லயே இப்போ திரும்படியும் trishaவை பற்றி ஒருத்தர் வந்து ரொம்பவே வந்து கொச்சையாக பேசியிருக்காரு. இது உண்மையிலேயே மன வருத்தத்தை அளிக்குதுன்னு தான் சொல்லணும். ஸோ அதாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவை சேர்ந்த எக்ஸ்எம்எல்ஏவான ராஜுங்கிறவர் வந்து trishaவை பற்றி ரொம்பவே கொச்சையா வந்து ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காரு. கூவத்தூர்ல தனியார் எஸ்டேட்ல அரசியல்வாதிகள்லாம் நடிகைகள்லாம் வந்து கேட்பாங்க, நடிகைகள்லாம் கூட்டிட்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தாரு. ஸோ இதுல வந்து முக்கியமா வந்து trishaவை தான் கேட்பாங்க, trishaவை வந்து இருபத்தஞ்சு லட்சத்துக்கு வந்து கூட்டிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கொச்சையா வந்து ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தாரு. ஸோ அரசியல் ரீதியா அவர் பேசியிருந்தாலுமே வந்து தனிப்பட்ட நபரா நடிகை trishaவை எவ்வளவு பாதிச்சிருக்கும்னு நம்மளால யூகிக்கவே முடியாதுன்னு தான் சொல்லணும். ஸோ இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு இஷ்யூ நடந்துச்சு. திரும்பவும் அவங்க பேரு இந்த மாதிரி டேமேஜ் பண்றது வந்து உண்மையிலேயே வந்து மன்னிக்க முடியாதுதான். ஸோ நமக்கே எவ்வளோ கோவம் வரும்போது நடிகை trishaக்கு எவ்வளோ கோவம் வரும். ஸோ அந்த கோவத்தை வந்து அவங்களுடைய எக்ஸ்தல பக்கத்துல கண்டனத்தை வந்து கடுமையா வந்து தெரிவிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். ஸோ அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சில பேர் வந்து தன்னை வந்து வெளியில காட்டிக்கணுங்கிறதுக்காக எவ்வளோ கீழே இறங்கி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இப்படிப்பட்ட நபர்கள்லாம் நான் திரும்ப திரும்ப பாக்குறது வந்து எனக்கு வந்து ஆச்சரியமா இருக்கு. ஸோ இதுக்கு மேலேயே நான் வந்து பொறுமையா இருக்க மாட்டேன், கண்டிப்பா என்னோட அட்வொகேட்டை வச்சு இதை வந்து நான் மூவ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தாங்கன்னு தான் சொல்லணும். trisha மட்டும் இல்லாம நிறைய சினிமா பிரபலங்கள், முக்கியமா மன்சூர் அலிகானும் வந்து trishaவுக்காக வந்து குரல் கொடுத்திருந்தாங்க இந்த இஷ்யூல. ஸோ இதனால வந்து இப்போ இந்த இஷ்யூல சம்மந்தப்பட்ட அந்த எம்எல்ஏ வந்து நான் வந்து பண்ணது தப்பு தான், இது வந்து அந்த மாதிரி ஒரு வேளை ரீச் ஆயிருந்து போர்ட்ரேட் ஆயிருந்ததுன்னா என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாரு. ஸோ இருந்தாலும் இந்த பேர் வந்து கெட்டு போனது கெட்டு போனதுன்னு தான் சொல்லுவாங்கல்ல. ஸோ நிறைய பேர் வந்து trisha வெறும் இருபத்தஞ்சு லட்சம் தானா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து மீம்ஸ்லாம் வந்து போட்டுட்டு இருக்கீங்க. ஸோ நிறைய யூடியூப் தம்ப்நெயில்ஸையும் நான் வந்து அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அது கண்டிப்பாக வந்து அப்படி போடக்கூடாது, அது ரொம்பவே தப்பு. ஸோ நமக்கு வியூஸ் வரணுங்கிறதுக்காக அந்த மாதிரி போடுறது ரொம்பவே தப்புன்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் ஒரு வேளை அந்த மாதிரி போட்டிங்கன்னா தயவு செஞ்சு அதை வந்து இப்போவே எடுத்துருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த நியூஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம நம்ம சேனலை வந்து கமெண்ட் பண்ணுங்க கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில். ஸோ முடிஞ்சளவு இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஸோ முக்கியமாக இந்த இஷ்யூ பற்றி பேசுகிறத இப்போவே நிப்பாட்டிருங்கன்னு தான் சொல்லணும். ஸோ இது ஒரு நாலேஜ்க்காக தான் இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். So thank you.